கீரனூரில் எனக்கு பேசுறதுக்கு 2 நாளுடைய செய்தி இருக்குது. நான் பெருமைக்காக சொல்லலை. கீரனூருக்கு பயானுக்குன்னு கூப்பிட்ட உடனே நான் எந்த நாள் எந்த நேரம் ஒன்றுமே சொல்லலை. நான் பெரிய பாக்கியமாக நினச்சேன். ஏன்னா நாங்கள் அடிக்கடி ஜியாரத்துக்கு வர்ற இடம் இது. அமான்லா அசத்தை கொஞ்சம் ஐஸ் பண்ணி கையில் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சமயத்தில் அந்த கபரஸ்தானை திறந்து கொடுக்கணும் எனக்கு. நான் தெரியாமல் சில நேரங்களில் கொஞ்சம் முன்பின் நாங்கள் எங்கே போனாலும் இந்த பக்கம் வருவேன், எனக்கு கொஞ்சம் திறந்து கொடுக்கணும்னு அசத்திட்ட சொல்லி வச்சுருக்கிறேன். அப்படி எல்லாம் அடிக்கடி நான் வந்து போகக்கூடிய இடம். அருமையான பெருமக்களே, இந்த ஊரிலே கல்வியாளர்கள், சிறந்த ஆலிம்கள், உயர்ந்த பேச்சாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள், அழகான வியாபாரிகள், நல்ல சமையல்காரங்க, பல்வேறு துறைகளில் தேர்ந்தவர்கள். இந்த துறை அந்த துறைன்னு இல்லை. மத்தியானம் சாப்பிட்டதை விட உங்கள் ஊர் சால்னாவை தான் கூடுதலாக சாப்பிட்டேன் நான். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டதை விட உங்கள் ஊர் சால்னாவை தான் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி நான் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால் கீரனூர் என்று சொன்னால் பல்வேறு நினைவுகள் இருக்கிறது, கொஞ்சம் நஞ்சம் அல்ல, ஏராளமான நினைவுகள் இருக்கிறது. நான் கூட மேடையில் இருக்கும்போது சொல்லிக்கிட்டு இருந்தேன், பார்க்கும் பொழுது என்னோட ஹஜ்ஜிக்கு வந்த பல பேர் இந்த கூட்டத்தில் தெரிகிறார்கள் என்று சொன்னேன். ஒரு ஹாஜியார் என்னை கட்டி பிடிச்சிட்டு, ஹசரத் 2009 வந்தேன், உங்கள் ரூமில் கூட சேர்ந்துருந்தேன், உங்கள் மேலே ஒரு பிளேடை வச்சு கீறிட்டு போனானான்னாரு அவர். இது புதுசாக இருக்குதுன்னு நினைச்சேன் நான். அதனால் பல்வேறு நிலையிலே உள்ளவர்கள், நினைவிலே உள்ளவர்கள். பெருமக்களே, இந்த ஊரையே உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய கீரனூர் என்ற பெயரால் உலகத்திற்கே அறிமுகப்படுத்திய என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை, அது மாதிரி நம்முடைய சிராஜ் பாக்கி ஹசரத் அவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களோடு நான் 12 நாள் தொடராக மதுரையில் அவங்க மீலாது பெருவிழாவில் பேசும் பொழுது, அப்போ நான் சின்ன வயசு பையன்தான், ஆனால் அவர்கள் எனக்கு பின்னால சிறப்புரை ஆற்றுவார்கள். அதற்கு முன்னால் சிற்றுரை நான் ஆட்டினேன் 12 நாள் தொடராக. அதனாலே அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் ஊரோடு உள்ள எல்லா விதமான தொடர்பிலேயும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னாலும், இப்பொழுது நான் பேசுவதற்குண்டான ஒரு சூழல் இல்லை. மகரிபுக்கு பிறகு சில செய்திகளை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதுக்கு முன்னால வந்திருக்கக்கூடிய நம் எல்லோரிடத்திலையும் தனிப்பட்ட நம்முடைய வாழ்வின் நிம்மதிக்காக ஒரு 5 விஷயத்தை எப்பொழுதுமே நம்ம கையில வச்சுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய நிம்மதி. நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு மகரிப் பிறகு இப்போ எல்லாரும் பேசி முடிச்சுட்டு அடுத்த ஆளுடைய நேரத்தை தான் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என் நேரத்தை முன்னால் ஒரு ஆள் எடுத்தாரு, அடுத்த ஆளுடைய நேரத்தை நான் கொஞ்சம் எடுக்க போகிறேன். நான் இப்போ 12 மணிக்குள்ளே போய் திருவண்ணாமலையில் சேர்ந்துருவேன்னு நினச்சேன். அங்கே கேட்டால் நைட்டு சாப்பாடு ஏற்பாடு செய்வான், இல்லை இல்லை சாப்பிட்டு தான் வந்துடுவேன், நேரம் ஆயிரும்னு சொன்னேன். இப்போ 2 மணி நாங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் எனக்குள்ள செய்தியை நான் மகரிப் பிறகு பேசுகிறேன் என்று சொன்னாலும், ஒரு 5 விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களும் எல்லா நாளும் கடைபிடித்து வந்தோம் என்று சொன்னால் நாம் நிம்மதியாக இருப்போம். இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய பிரச்சனை கவலை தாங்க.
எல்லாருக்குள்ள பிரச்சனைங்கிறது என்ன? கவலை தான். அதற்கு அலிரல்லாஹ் இடத்தில் கேட்டார்கள், உலகத்துல வலிமையானது எதுன்னு கேட்டாங்க. வலிமையானது எதுன்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ் உலகத்தை படைத்தான், உலகம் அசைந்தாடி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ் மலைகளை படைத்தான், பூமி அப்படியே நின்று விட்டது, அதனால் வலிமையானது மலைகள்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது மலைதானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது இரும்புன்னு சொன்னாங்க. மலைகளையும் கூட துகள் துகளாக நொறுக்கி தள்ளிவிடும் இரும்புன்னு சொன்னாங்க. உலகத்திலே, நான் கிடுகிடுன்னு சொல்றேன், உலகத்திலே வலிமையானது இரும்பு தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது என்பது நெருப்புன்னு சொன்னாங்க. அந்த இரும்பையும் கூட தண்ணீர் போல் உருக்கி விடக்கூடிய ஆற்றல் கொண்டது நெருப்புன்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது நெருப்பு தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது நீர், அந்த நெருப்பையும் அணைத்து விடக்கூடியதுன்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது நீர் தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதையும் சுமந்து சொல்லக்கூடிய மேகம், காற்று, காற்று அது இழுத்து செல்கிறது அல்லவான்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. உலகத்துல வலிமையானது எதுங்கன்னு கேட்டாங்க. போதைன்னு சொன்னாங்க. அது ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா அவனுடைய எல்லா சக்தியும் போக்கிரும், அறிவை போக்கிரும், அவனை ஒரு மனுஷனாவே இல்லாம ஆக்கிரும், ஒரு வகையில பைத்தியக்காரன் ஆயிருவான். அது மிகச்சிறும் எல்லாத்தை விட வலிமையானது அதுதான் சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது போதை தானான்னு கேட்டாங்க. இல்ல, அதை விட வலிமையானது தூக்கம்னு சொன்னாங்க. தூக்கம் வந்தா போதை போயிரும்னு சொன்னாங்க. உலகத்திலே வலிமையானது தூக்கம் தானான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, அதை விட வலிமையானது கவலைன்னு சொன்னாங்க. ஏன்னா கவலை வந்தா தூக்கம் போயிரும்னு சொன்னாங்க. அப்ப அதை விட வலிமையானது வேற ஒண்ணும் இல்லையா? உலகத்திலே கவலை தான் வலிமையானதான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல, அதை விட அல்லாஹுடைய திக்ருன்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய திக்ர் இருந்தால் கவலையும் போய்விடும் சொன்னாங்க. அல்லாஹுடைய திக்ருடைய பயன்பாடுகள்ங்கிறத ஒரு 70 பயன்பாட்டை நம்முடைய பெருமக்கள் எழுதி காட்டுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய பிரதானமான பயன்பாடு அது கல்விலே நிம்மதியை தரும். ஒரு 5 விஷயத்தை நான் சொல்றேன்னு சொன்னேன், அதுக்கடையில் இன்னொன்று வந்துருச்சு. அருமையானவர்களே, முதலாவது என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதரிடத்திலேயும் ஈமான் உள்ள ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது சில நிமிடங்களாவது நம்முடைய தனிமையிலே ஒதுக்கி ரப்பிடத்தில் கண்ணீர் விட்டு அழுது துஆ செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மள்ட்ட வச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? வாழ்க்கையில் அவ்வளவு நிம்மதி இருக்குங்க. ஒதுங்கியிருந்து ஏதோ ஒரு நேரம், ஒரு தஹஜ்ஜுடைய நேரமா இருந்தா இன்னும் பாக்கியம், ஒரு நேரம் யாரும் பார்க்கறது அதெல்லாம் இல்லை, ஒதுங்கியிருந்து நம்மை படைத்த ரப்பு அவன் அல்லவா, நான் யார்கிட்ட கண்ணீர் விட முடியும் ரப்பே, யார்கிட்ட நான் கையேந்த முடியும், தகுதி உள்ள உன்னிடத்தில் ஏந்துகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்தால் நம்முடைய அடிமைத்தனம் வெளிப்படும். அதனால ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடமாவது நம்முடைய எல்லா விதமான மன கஷ்டங்களையும் இறக்கி வைத்து விடக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு துஆவை ஏதோ ஒரு நேரத்தில் நம்முடைய கல்விலிருந்து கண்ணீர் வடித்து ரப்பிடத்தில் வெளிப்படுத்தி தெரிந்து விட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான வாழ்க்கைக்கு அது அடிப்படை.
ரெண்டாவது என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குர்ஆனை ஒரு பக்கமாவது ஓதணும். பள்ளிவாசலுக்கு 10 குர்ஆன் வாங்கி வைங்கன்னா ஆட்கள் இருக்குது, ஓதுறதுக்கு தான் ஆளை காணும். அதனால ஒரு பக்கமாவது குர்ஆனை என்று நான் பார்க்கவில்லையோ ஓதவில்லையோ அன்று என்னுடைய வாழ்நாளில் மிக கெட்ட நாள் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால ஒரு பக்கமாவது குர்ஆனை பார்த்து, பார்வையே வணக்கமாகக்கூடிய அதிசயம் குர்ஆனில் இருக்கிறது. பார்த்தாலே வணக்கம். ரெண்டாவது, கொஞ்ச நேரமாவது ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு பக்கமாவது குறைஞ்சது சொல்றேன், குர்ஆன் எடுத்து ஓதணும். சில உஸ்தாத்மார்கள் எனக்கு தெரியும், உங்கள்கிட்ட பிறை என்னன்னு நான் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு பிறை எத்தனை டேட்டை கூட ஞாபகம் வைப்போம், பிறையாவும் தெரியாது, என்னன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கு அந்த ஜுசு ஓதி இருப்பேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் அந்த ஜுசு ஓதி இருக்கிறேன், அந்த ஜுசு தஹஜ்ஜுல நான் ஓதி தொழுது இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையானவர்களே, அதனால ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொஞ்ச நேரமாவது துஆவை நம்முடைய கல்விலிருந்து கண்ணீர் வடித்து துஆ செய்யக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடத்தில் இருக்கணும். இது மாதிரி ஒரு பக்கமாவது குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடிய ஒரு பழக்கம், ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு உயர்ந்த பழக்கத்தை நம்மிடத்தில் நாம் ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், கொஞ்ச நேரமாவது. அது மாதிரி வழக்கமாக ஏதோ ஒரு திக்ர் நேமமாக பழக்கமாக ஏதோ கொஞ்ச நேரமாவது சில திக்ர்களை நேமமாக செய்து வரக்கூடிய, ஏன்னா திக்ரு எவ்வளவு நிம்மதியை தருங்கிறத ஆரம்பத்தில் சொன்னோம். அதனால மூன்றாவதாக ஏதோ ஒரு திக்கரை நேமமாக அல்லாஹ் காலையில மாலையில திக்ரு செய்ய சொல்லி சொல்றான். திக்ருடைய பயன்பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதற்கென்று ஒரு தனி நூல் எழுதியிருக்கிறார்கள், அற்புதமான நூல். திக்ரினால் ஏற்படக்கூடிய பயன்களை குறித்து அதனுடைய ஆயாத்துகள் ஹதீதுகளை கொண்டே தொகுத்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள். திக்கரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. அதனால கொஞ்ச நேரமாவது ஒதுங்கி இருந்து ஏதோ ஒரு திக்ர், என்ன சிறுத்து ஏதோ ஒண்ணு என்னது சொல்ல, நீங்க ஏதாவது ஓதிட்டு வாங்க. ஒரு 450 தடவை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஒரு 15 நிமிஷம் ஆகும். தினந்தோறும் ஓதி பழக்கப்பட்டுட்டா ஓதிட்டு வாருங்க. அல்லாஹ் 3 வாக்கியத்தை சொல்றான். இந்த திக்ர் ஓதுனா குர்ஆன்ல 3 வாக்கியம் அல்லாஹ் சொல்றான். 3 வாக்கியம். ஃபன்கலபு பி நிஅமத்தின் மினல்லாஹ் வ ஃபத்லின் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தபஉ ரிദ്வானல்லாஹ். விளக்கி சொல்லல, நிஅமத்துகள் நம்மை தேடி வரும். இந்த திக்ரை ஓதினால் நிஅமத்துகள் நம்மை தேடி வரும் அல்லாஹ் சொல்கிறான்.
ரெண்டாவது, அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியங்களில் எந்த கெடுதலும் வராது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் சொல்லக்கூடிய பலன், அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியம், ஃபழ்ல், ஏதோ ஒரு அருள், உலகியல் ரீதியான ஏதோ, அதுல எந்த கெடுதலும் வராது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான். மூணாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். குர்ஆன்ல ஒவ்வொரு திக்ருக்கும் உரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். வாங்க சொல்லிட்டு போயிடுவோம், பதில் சொல்லிக்கிட்டே போயிடுவோம். சரி சரி. கண்ணியமானவர்களே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் நிம்மதிக்காக ஒரு 5 விஷயத்தை தினந்தோறும் செய்துட்டு வரணும்னு சொன்னோம். என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க? அதில் பேசாம பயான் செய்துட்டு போங்க, கேள்வியெல்லாம் கேட்காதீங்கிறீங்களா? என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கிறோம்? முதலாவது துவா, ரெண்டாவது குர்ஆன் திலாவத்து, அப்புறம் திக்ர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதை நியமமாக செய்வதற்கு நசீபை தந்தருள்வானா. பெருமக்களை, நான் சொல்வதை விரித்து சொன்னால் இதை சொல்லக்கூடிய நிறைய பெருமக்கள் இங்கே வந்து பார்க்கும்பொழுது தான் இவங்கெல்லாம் கீரனூர்காரங்களான்னு இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது. நிறைய பேரை பார்த்தா அவங்கெல்லாம் வேற வேற ஊர்களில் பார்த்துருக்கணும். ஓஹோ, இவங்கெல்லாம் கீரனூர் ஐட்டம் தானா எல்லாரும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்த பிறகு தான் ஒரு வித்தியாசமாகவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இன்னும் ஒரு வகையில் சொன்ன போனால் நானும் கீரனூர் தான். எங்களையெல்லாம் மனுஷனாக்கியதெல்லாம் உஸ்தாமார்கள் தான். அங்கே உள்ள உஸ்தாமார்கள் தான் எங்களையெல்லாம் உருவாக்குனாங்க. அதனால ஒரு வகையில் உங்களுடைய ஊரை சார்ந்தவன் என்று சொல்லிக்கொள்வதை நானும் ஆனந்தப்படுகிறேன். இது வந்து போகிற ஊர்ல நான் இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதியா. மோடி தமிழ்நாட்டில் வந்து அங்கே பிறப்பே நல்லதுங்கிறாரு, மேற்கு வங்காளத்துக்கு போனால் அங்கே நான் பிறந்தா நல்லதுங்கிறாரு மாதிரி ஹசரத்து போகிற ஊருக்கெல்லாம் இப்படி சொல்லுவா போல் தெரியுதுன்னு நினச்சிக்கிற கூடாது. கீரனூர் எங்களை உருவாக்கிய உஸ்தாதுமார்கள், ஆன்மீக பெருமக்கள், ஹசரத் போன்றவர்கள். கண்ணியமானவர்களே, மாதிரி வாழ்க்கையில் ஒரு 5 விஷயத்தை திறந்தோறும் நீங்கள் அதனால் ஏற்படக்கூடிய நிம்மதியை அனுபவித்துத்தான் பார்க்க வேண்டும். அனுபவித்துத்தான் பார்க்க வேண்டும். முதலாவது நாம வந்து துஆ செய்யணும். ஒரு 5 நிமிஷம் ஒதுங்கி இருந்து, தனிமையிலிருந்து ரப்பிடத்தில் கண்ணீர் வடித்து, நம்முடைய கல்விலிருந்து உருகி கண்ணீர் வடித்து கேட்டோம்னு சொன்ன அவ்வளவு பாரமும் இறங்கிருங்க. அதே போல நாம் கொஞ்ச நேரமாவது அல்லாஹுடைய வேதத்தை வான்மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கியாமத்து நாள் வரை ரப்பு தந்த பேர் அற்புதம். அல் குர்ஆனு ஹப்லுல்லாஹில் மதீன் மன் கால பிஹி ஸதக வமன் அமில பிஹி ரஷத வமன் இஅ்தஸம பிஹி ஃபகத் ஹதா இலா சிராத்தின் முஸ்தகீம். வான்மண்டலத்திற்கு பூமிக்கும் கியாமத்து நாள் வரை உள்ள பேர் அற்புதமான ஒரு கயிறு.
அதனால அது ஓதக்கூடிய கொஞ்ச நேரமாவது எடுத்து பார்த்து ஓதக்கூடிய, பார்த்தாலே நமக்கு வணக்கமாகக்கூடிய இபாதத்தாகக்கூடிய அதிசயம் உள்ள ஒரு செய்தி அது. மூன்றாவதாக, நாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது திக்ர் செய்யும். ஏதோ ஒரு திக்ர். நான் ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அது குர்ஆனுடைய திக்ர். அது மாதிரி குர்ஆன்ல லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்லாஹ், எவ்வளவு அற்புதமான திக்ருங்க. யாரும் எந்த கட்டத்திலும் எந்த நிலையிலும் வந்து உதவி செய்யலாத அந்த நேரத்தில் அந்த திக்ர். ஹதரத் நபியுல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சல்லாசமனத்துல கேட்டாங்க, நாயகமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அந்த ஆயத்துல பின்னால என்ன சொல்றான்? வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன், இதுபோல் முஃமின்களுக்கும் நாம் ஈடேற்றத்தை அளிப்போம், கவலையை போக்கி அவர்களுடைய சிரமங்களிலிருந்து மீட்சியை கொடுப்போம் நல்லா சொல்றானே, பார்க்கலையான்னு கேட்டாங்க. இது மாதிரி குர்ஆன்லயும் நிறைய திக்ர் இருக்குது, ஹதீஸ்லயும் நிறைய திக்ர்கள் இருக்குது. ஒவ்வொரு நேரத்திலும் பள்ளிக்கு நடந்து வர்றோம், ஒரு 100 தடவை அதை ஓதிக்கிறோம், ஒரு 100 தடவை இந்த திக்கரை ஓதிக்கிறோம். அப்படி ஒரு நேமமாக திக்கரை பழக்கமாக ஆக்கி வைக்கக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னமல்ல அமால் பின்னியாத்துங்கிற ஹதீஸை கொண்டு தொடங்குறாங்க, ஒரு திக்கரதை கொண்டு தான் முடிக்கிறாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இன்தர் ரஹ்மான். ரெண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது, ரப்பினுடைய தராசை நெருக்கக்கூடிய, நன்மையை நெருக்கக்கூடிய தராசிலே கனமானது, ரஹ்மானுக்கு ரொம்ப நேசமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். ஓதணும். நீ கேரளத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா மகரிபுக்கு முன்னால பள்ளிகள்ல என்ன செய்வாங்க, சத்தம் போட்டு ஓதக்கூடிய ஒரு பழக்கம், எல்லாரும் சேர்ந்து ஓதக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது இல்லையா? அவ்வளவு மாண்பான திக்கர்கள். அதனால ஏதோ ஒரு திக்கரை நியமமாக செய்து வரக்கூடிய ஒரு பழக்கத்தை காலை மாலையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏதோ குறைஞ்ச அளவாவது ஒரு சின்ன சதக்கா, ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா கொடுக்குறோன்னு வைங்க, ஒரு கேட்டு வர்றாரு, ஒரு 10 ரூபா கொடுக்குறோம், ஏதோ ஒரு சதக்கா. சதக்கா இல்லாமல் நம்முடைய நாள் கழியக்கூடாது. அதற்கு ஏதோ அவருக்கு காசு தர்றதுக்கான கேட்கிறாரு நினைச்சுக்கிறாரு, நான் எனக்கும் சேர்த்தேன்னு சொல்றேன், எனக்கு ஒரு வாய் இருக்கு, 2 காது இருக்குது. அதனால நாம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் சதக்கா இல்லாமல் நம்முடைய வாழ்நாள் கழிந்து விடக்கூடாது, ஒரு நாள் கூட கழியக்கூடாது. இதை நம்முடைய வாழ்க்கையில் பேணுதலாக்க வேண்டும். அதை போல் இங்கே அடிப்படையாக வைத்து, எதை அடிப்படையாக வைத்து இந்த பெருவிழா நடத்தப்பெறுகிறதோ அந்த மாண்பான மஸ்ஜிதினுடைய அசல் விஷயம் தொழுகை. ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையை நம்ம ஹிசாப் பார்க்கணும். இதுலேருந்து தொழுதுட்டோமா கரெக்டான. தொழுகையாளிகளை பொறுத்தவரையில தஹஜ்ஜத் தொழுகை அவங்க ஃபர்து மாதிரி ஆக்கிக்கிறணும். தொழுகாதவங்க 5 தொழுகை கரெக்டாக தொழணும். தொழுகையாளிகளா இருக்கிறவங்க அவங்க வந்து தஹஜ்ஜத் தொழுகையை நியமமா பேணிக்கிறணும். இன்ஷா அல்லாஹ் நீங்க வைக்கலாமா? பாக்கியமானது. உலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு பிறந்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம், ஸல்லல்லாஹு உலகத்தில் உதித்த நேரம், அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தஹஜ்ஜுடைய நேரம்.
நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். ஃபலா உக்ஸிமு பில் குன்னஸில் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஸ்அஸ வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ் இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். விளக்கம் சொல்லல, ஹஸரத் மாட்ட கேட்டுக்காங்க. அது உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதன் முதலாக நுபுவத்தை கொடுத்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். அது மாதிரி அல்லாஹ் அடியார்களோடு நெருங்கி வரக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜுடைய நேரம். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே தஹஜ்ஜதை பற்றி மாத்திரம் இஷாரத்தன் கினாயத்தன் சராஹத்தன் 40 இடத்துக்கு மேல அல்லாஹ் சொல்றான்னு சொல்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க இல்லையா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி கிணத்துல தள்ளி விட்டோம், நினைச்சாலே மனசுல வேதனையா இருக்குது, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களுடைய தகப்பனார் அவர்களை எங்களுக்கா நீங்க அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க, ஒரு நேரம் இருக்குது அப்போ நான் செய்யறேன்னு சொன்னாங்க. அது தஹஜ்ஜுத் நேரம்னு எழுதுவாங்க. ஒரு 40 நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தஹஜ்ஜுதுல நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா அது கபூலாகும். அதனால தொழுகை பொதுவாக, குறிப்பாக தஹஜ்ஜுதினுடைய தொழுகை, இந்த 5 விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க பேணிக்கிறோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த நசீபை தந்தருள் புரிய வேண்டும். அருமையானவர்களே, முதலாவது துஆ. துஆ கொஞ்ச நேரமாவது துஆ செய்யக்கூடிய பழக்கம். இரண்டாவது குர்ஆனுடைய ஆயாத்துகளை சில ஆயாத்துகளாவது ஓதக்கூடிய ஒரு உயர்வான தன்மை. மூன்றாவது திக்ர், அதை நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சதக்கா, அதாவது ஒருவர் ஒரு சதக்காவுடைய தன்மை, அது அஸ்ஸஹி ஹபீபுல்லா வலவுக்கான ஃபாசிகா. உலகத்தில் சில பாவங்களை செய்தாலும் சரி, யார் சதக்கா செய்கிறாரோ அல்லாஹ்வுடைய நேசர்னு வருது. அல்லாஹ்வுடைய நேசர் அவர். அந்த பண்பு நம்மள்ட்ட வளர்த்துக்கிறோம். நிறைவாக நம்முடைய தொழுகை, குறிப்பாக தஹஜ்ஜுத். அருமையான பெருமக்களே, அதனால நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில நிம்மதிக்கு என்ன செய்யணும் ஹஜ்ரத்? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரெண்டு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, சாரி, போதும். எதை சொன்னாலும் சரி, ஏன் இப்படி செய்தீங்க, சாரி, முடிஞ்சு போச்சு. குடும்ப வாழ்க்கை நிம்மதி ஆயிரும். விரிவா சொல்றதுக்கு இல்லை. அதனால் அருமையான பெருமக்களே, நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுடைய மஸ்ஜிதோடு உள்ள ஒரு தொடர்பு, அதனுடைய ஒரு பெருவிழா. அதற்கு ஆதங்கப்பட்டாங்க ஊர்க்காரங்க, பல்வேறு இடத்திலிருந்து உள்ளவர்களெல்லாம் இங்கே ஒட்டுமொத்தமாக பார்க்கிறேன், உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறேன், என்னால் பேச இயலல்லைன்னு சொன்னாங்க. பணிவோடு உங்களிடத்தில் கேட்கிறேன், வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி ஏதாவது ஒரு விழா, குறிப்பாக நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிழாவை நீங்கள் ஆனந்தத்தோடு இன்பத்தோடு ஒரு சிறப்பான மௌலித் மஜ்லிஸ் வச்சு ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீளாத பெருவிழாவை நடத்தி அதன் பேரால நீங்க மக்களுக்கு ஒரு உணவையும் தானமாக கொடுத்து பாருங்கள், ஊர் செழிப்பாயிடும், எல்லா நிலையிலையும் பாக்கியமாயிடும். நான் ஒரு யோசனையா சொல்றேன், நூற்றாண்டு விழா நீங்க நடத்துறீங்களே, நீங்க சில காரியங்களை முன்னெடுத்திருக்கலாம்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிற ரகசியமா அவங்கள்ட்ட கேட்டுக்காங்க என்னென்ன சொன்னேங்கிறது. அருமையானவர்களே, அதனால் ஒரு மாண்பான அது பள்ளியை அடிப்படையாக வைத்து, ஏன்னா ஒரு ஊரினுடைய கண்ணியம்ங்கிறது மஸ்ஜிது தாங்க. ஒரு ஊரினுடைய சிறப்பும் செழிப்பும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டுதான். ஒரு சமுதாயத்தினுடைய சிறப்பும் உயர்வும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டுதான். நான் விரிவா சொல்லல. ஒரு ஊரினுடைய சிறப்பிற்கும் ஒரு சமுதாயத்தினுடைய சிறப்புக்கும் உயர்வுக்கும் அடிப்படை மஸ்ஜித். அதனால்தான் நமது உயிரினை மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போன உடனே முதல்ல அவர்கள் மஸ்ஜிதைத்தான், அந்த பணியைத்தான் அவர்கள் மேற்கொண்டார். ஊர் செழுமையாயிடுச்சு. இந்த இடத்துல புதுசா ஒரு ஊர் உருவாக்குறோம் சார், ஒரு இடத்த வாங்கி போட்டு இப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இடத்த உருவாக்குறோம், நல்ல சேல்ஸ் ஆகணும், துவா செய்யுங்க. நான் சொன்ன முதல்ல ஒரு பள்ளியை கட்டுங்க, தானா ஊர் வந்துடும் சொன்னேன். தானா மற்ற இடங்கள் தான் என்ன செய்யும், வேலை கூடிரும். நீங்க வைக்கிறத விட வேலை கூடிரும். அதனால ஒரு சமூகத்தினுடைய ஒரு ஊரினுடைய மாண்பும் கண்ணியமும் சிறப்பும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டதுதான். நம்முடைய ஈமான், நம்முடைய கல்வி, நம்முடைய வணக்கம், நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய வியாபாரம், நம்முடைய திருமணம், இம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து நெறிகளுமே மஸ்ஜிதில் வைத்துத்தான் நமக்கு கற்றுத் தந்தார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தீன் துன்யாவினுடைய மொத்தமும் அதனுடைய கல்விக்கூடமாக திகழ்ந்தது மஸ்ஜிதுகள் தான். அதனால் மஸ்ஜிதுகள் என்பது சாதாரணமானதல்ல. நமது ஊரை சார்ந்த நிசாமுதீன் ஹஸ்ரத் அவங்க ஒரு புக் ஒன்று போட்டிருக்காங்களே, ஏதோ ஒரு பல்சுவை மலர்னா ஏதோ ஒரு மலர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு நம்ம ஊர் தானே நிசாமுதீன் ஹஸ்ரத், என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்களே, அப்படி தானே இல்லையா? புரசவாக்கத்தில் இருந்தா இல்லையா நிசாமுதீன் ஹஸ்ரத்? கே நிசாமுதீன் ஹஸ்ரத் ஒரு பல்சுவை மலர் போட்டிருக்காங்க. ஹஸ்ரத் அவங்க அதில் பள்ளியை பற்றி எழுதுனது நான் படித்த ஞாபகம் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், பள்ளிவாசல்ங்கிறது வெறும் பள்ளி அல்ல, அது ஒரு மருத்துவமனை, அது ஒரு பல்கலைக்கழகம், அது வந்து சுகாதாரத்தினுடைய மையம், அது வந்து என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஹசரத் அவர்கள் தெளிவாக அதில் சொல்லுவாங்க. ஈமானுடைய 70க்கும் மேற்பட்ட அம்சங்கள் இங்கிருந்து தான் கற்றுத்தரப்பட்டது. உலகத்திலேயே ஆக சிறந்த இடம் ஹைருல் பிகா என்று வருகிறது, அஹப்புல் பிகா என்று வருகிறது. ஊரிலேயே ஆக சிறந்த இடம், ஊரிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம். ஊருக்கு வர்ற ரஹமத்து முதல்ல அங்கதான் இறங்குது, அங்கிருந்தா பங்கு வைக்கப்படுது, அங்கிருந்தா உலகத்துல பங்கு வைக்கப்படுது, ஊருக்கு பங்கு வைக்கப்படுது. அதனால ஊரில் சிறந்த இடம், அது மாதிரி உலகத்திலே இடங்களில் ஆக சிறந்த இடமாக அது அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, எல்லா விதமான நன்மைகளுக்கும் காரணமாக அது அமைந்திருக்கிறது.
உலகத்திலேயே அமல்களில் சிறந்த தொழுகை அங்கேதான் நிறைவேற்றப்படுகிறது. தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர். தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர்ங்கிற ஒரு வாசகம் நம்ம சாதாரண அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அக்பர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு மூமினான மனிதன் ஒரு நாள் ஒரு ஃபர்லான சுன்னத்தான வாஜிபான தொழுகைகளிலே அல்லாஹு அக்பர் என்று எத்தனை தடவை சொல்கிறான் என்று கணக்கிட்டால் 350 தடவைக்கும் மேலே நாம் சொல்கிறோம். விளங்கி சொல்றோமாங்க? கப்பிர்ஹு தக்பீரா, அல்லாஹுவை நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். அல்லாஹ் சொன்னான். அல்லாஹு அக்பர் கவுலுல் அப்தி அல்லாஹு அக்பர் கைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. அல்லாஹு அக்பர் என்ற சொல் இந்த உலகம் உலகத்திலே உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது. இந்த அல்லாஹு அக்பர் நமக்கு என்னென்ன பாடத்தை சொல்லி தருதுன்னு தான் பேசணும்னு நினைச்சேன், பேசல. இந்த அல்லாஹு அக்பர் நமக்கு என்ன பாடத்தை சொல்லுது? பாங்கில ஒரு நாளைக்கு 50 தடவை, ஒரு நாள் முழுவதும் கணக்கிட்டால் 50 தடவை பாங்கிலே அல்லாஹு அக்பர். பதில் சொன்னோம் சொன்னா அதையும் கணக்கிட்டால் 50. பாங்கில மாத்திரம் பதில் சொல்வதற்கும் பதிலுக்கும் சேர்த்து 50 தடவை அல்லாஹு அக்பர். இனிமே இகாமத் இருக்குது, தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் இருக்கிறது, ஒவ்வொரு கட்டத்திலேயும் அது மனிதர்களிடத்தில் உருவாக்க வேண்டிய பண்புகள் நிறைய. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சார். இந்த அல்லாஹு அக்பர் என்ற அந்த உன்னதமான சொற்றொடர் சாதாரணமானதல்ல. தொழுகையில் மாத்திரமல்ல, பாங்கில் மாத்திரமல்ல, சாதாரணமானதல்ல, தனியாக சொல்லக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அல்லாஹு அக்பர் செல்லாம் சொன்னாங்க, ஒரு இடத்துல தீ பிடிச்சா செல்லாம் சொல்றாங்க, இதா ராய்த்துமுல் ஹரீக் ஃபகப்பிரு. ஒரு இடத்துல தீ பிடிச்சா அல்லாஹு அக்பர்னு சொல்லுங்க. ஃபஇன்ன தக்பீர துத்ஃபிஉஹு, தக்பீர் தீயை அணைக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. தக்பீர் தீயை அணைக்கும் சொல்பவர்கள் சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர்ங்கிறது மாத்திரம் நாம விளங்கிட்டா அதனுடைய தத்துவங்களை, அதனுடைய உன்னதத்தை, அதில் இருக்கக்கூடிய மகா மேன்மையை நாம் விளங்கி விட்டோம்னு சொன்னா ஒரு தடவை அல்லாஹு அக்பர்ங்கிறத கண்ணீர் வடிக்காம நம்மளால சொல்ல முடியாது. அவ்வளவு உன்னதமான ஒரு நிலை அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹ், என்ன வார்த்தை, என்ன வார்த்தை அல்லாஹு அக்பர்ங்கிறது. பல கட்டங்களிலே நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. ஒவ்வொரு இடம் மாத்திரமல்ல, எல்லா இடத்திலேயும் அது நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடத்தில் முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா, அது சொல்லி தரக்கூடிய பாடங்களிலே பொதுவாக மனுஷனுக்கு நாம் பெரியவன்கிற எண்ணம் இருக்கும்.
அந்த பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணம் மனுஷனுக்கு இருக்கும். கல்வியினால், செல்வத்தினால், செல்வாக்கினால், பதவிகளினால், பல்வேறு தனித்தன்மைகளால ஒரு கெத்து, ஒரு நெஞ்ச நிமித்திர தன்மை மனுஷனுக்கு இருக்குது, இருக்கும். ஆனால் அல்லாஹு அக்பர், வாங்க அபுத்தாரசு நம்மளே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், வாங்க. அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை இருக்குதே, அந்த அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை அதனுடைய பிரம்மாண்டம் சாதாரணமானது. நாம நம்மளை பெருசாலும் நினைச்சோன்னு வைங்க, நம்மளை உலகத்திலேயே அதிகமா மனிதர்கள் பயன்படுத்துற வார்த்தை ரெண்டு தானாங்க. ரெண்டு வார்த்தை தான் உலகத்துல மனுஷர் அதிகமா பயன்படுத்துறாங்களாம். I my, நான் என்னுடைய, நான் என்னுடைய. ஒரு ஆள் பேசுறதுல பாருங்களேன், நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாருன்னு, என்னுடைய எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. உலகத்திலே அதிகமா மனிதர்கள் பயன்படுத்தும் வார்த்தை அதுதான். அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். நம்மளை நம்முடைய கல்வியினால், செல்வத்தினால், செல்வாக்கினால், பதவிகளினால், வேறு தன்மைகளினால் நாம பெரிய ஆளுன்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா, ஒரே ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன். மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மசனவியில ஒரு செய்தியை சொல்றாங்க. மௌலானா ரூமி அவங்க தங்களுடைய மசனவியிலே, இது ஆன்மீகத்தினுடைய ஊரும் கூட, தங்களுடைய மசனவியிலே ஒரு செய்தியை சொல்வார்கள். ஒரு ஈ, அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சான், கடல்னு பிரமாண்டமான ஒண்ணு இருக்குது, பிரம்மாண்டமான கடலில் கப்பல் ஒண்ணு இருக்குது, அந்த கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமின்னு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சு. அப்படியா, அவ்வளவு பிரமாண்டமானதான் அப்படின்னு அந்த ஈ நினைச்சுக்கிட்டு இருந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு இடத்துல கழுத சிறுநீர் கழிச்சிருந்துச்சான். மௌலானா ரூமி சொல்ற உதாரணம். ஒரு இடத்துல கழுத கொஞ்சம் சிறுநீர் கழிச்சிருந்துச்சான். அந்த சிறுநீருக்கு மேல ஒரு புல்லு ஒண்ணு இருந்துச்சான், சின்ன புல்லுங்கன. அந்த புல்லுக்கு மேல போய் இந்த ஈ உட்கார்ந்துச்சான். கடல் என்ன கடல், நானும் கடல்ல கப்பலை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாலுமின்னு சொல்லிச்சான். அது கடல் என்ன கடல், இதோ நானும் கடலில் தான் செல்கிறேன், கப்பலில் செல்கிறேன், கப்பலை செலுத்தும் மாலுமியா நான் இருக்கிறேன்னு அந்த ஈ நினைச்சா எப்படியோ அது மாதிரிதான் நாம பெருசுன்னு நினைச்சான். அல்லாஹு அக்பர்னு சொல்ற நேரத்துல பல நேரங்கள்ல நாம நம்மளை ஏதாவது ஒரு வகையில நினைச்சோம்னு சொன்னா, பெருமக்களே, இந்த ஞாபகத்தை மௌலானா ரூமியினுடைய ஞாபகம் நமக்கு வந்துடும். அல்லாஹு அக்பர் என்பது நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை, பாடங்களை சொல்லித் தருகிறது. அந்த உன்னதமான உச்சாடானம் சொல்லப்படக்கூடிய இடம்தான் பாங்கின் வழியாக, இகாமத்தின் வழியாக, தொழுகையின் வழியாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு 350 தடவைக்கு மேல் சொல்கிறான். ஹஜ்ஜிலே தவாஃபை ஆரம்பிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, கல்லறியப்படும் பொழுது சொல்லப்படுகிறது, தக்பீரின் பொழுது சொல்லப்படுகிறது, அறுத்து கொடுக்கப்படும் பொழுது சொல்லப்படுகிறது. பல்வேறு தனிப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்படி ஒரு சந்தர்ப்பம் சொன்னாங்க. இது அராயித்துமுல் ஹரீக ஃபகப்பிரு, நெருப்பை கண்டால் தக்பீர் சொல்லுங்கள், ஃபைன்ன தக்பீர துத்ஃபிஉ, தக்பீர் நெருப்பு அணைக்கும்னு சொன்னாங்க. அதனால இந்த அல்லாஹு அக்பருடைய மகத்துவத்தை விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே பெருமையை விட்டும் நம்மை நீக்கிக் கொள்ள வேண்டும். பெருமையை விட்டு நீக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்றிருவோம். அல்லாஹு தஆலா அந்த உயர்ந்த நசீபை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. பாக்கியமான இந்த நிகழ்வை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த ஊரினுடைய மேன்மைக்கும் நன்மைக்கும் தலைவர்கிட்ட சில யோசனை சொல்லியிருக்கிற, தனியாக கேட்டுக்காங்க நீங்கள் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் அதையும் நீங்கள் அடுத்தடுத்து முன்னெடுத்தால் கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக பல்வேறு விதமான ஆலோசனைகளை நீங்கள் முன்னெடுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தொழில்துறையிலேயும் வியாபாரங்களிலேயும் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு இடங்களிலே நீங்கள் பெயர் பெற்றவர்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல யோசனைகளையும் நல்ல காரியங்களையும் முன்னெடுத்தால் உடைய எதிர்காலம் ஊருக்கும் சமூகத்திற்கும் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையோடு வாழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானா. நன்மையான காரியங்களில் அல்லாஹ் நம்மை முன்னோடிகளாக ஆக்கி அருள்வானா. எல்லா விதமான கெட்ட குணங்கள், பெருமை, பொறாமை, பேராசை, புறம் பேசுதல் அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானா. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய அந்தரங்க ரகசிய வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அருள்வானாக. நம்முடைய வெளிரங்க வாழ்க்கையும் அல்லாஹ் அழகானதாக ஆக்கி அருள்வானாக என்று துஆ செய்து கொண்டு எங்களுடைய மேலான துஆவையும் நான் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பட்டிமன்றது கூட்டம்.